அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டான காளான் மிளகு வறுவல் பார்க்கலாமா? காளானை மண் இல்லாமல் நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி நறுக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த ரெசிபி டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி வெள்ளைப்பூடு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தக்காளியும் உப்பும் சேர்ந்து நல்லா கலந்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிய வேகணும். ஃபுல் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், அப்புறமா மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதோட ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிய வர வரைக்கும் வதக்கிக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சு போயிடும். கிரேவி இறால் தொக்கு மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம் எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரைஸுக்கு ரசத்தோடு வச்சு சாப்பிடுங்க, அல்டிமேட்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சதுக்கப்புறமா பத்து நிமிஷம் சிம்லேயே வைங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற காளானை நல்லா சேர்த்துக்கோங்க. இதில் என்ன நன்மை இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அடிக்கடி சாப்பாட்டில் நீங்கள் இதை சேர்த்துப்பீங்க. ஆமாங்க, நம்மளோட தோல் சுருக்கம் இல்லாமல் அதை பாதுகாக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது, காளான்லேருந்து நிறைய தண்ணி பிரிஞ்சு வரும், அதிலே வெந்துடும் அது. வெங்காயம் தக்காளி வதங்குற ப்ராசஸ் தாங்க ரொம்ப லேட் ஆகும், மற்றபடி காளான் சீக்கிரமாக வெந்துடும். டேஸ்ட்டாக வரதுக்கு ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தாங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். வெங்காயம் தக்காளி அந்த எண்ணெயிலே நல்லா மசியணும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ரெண்டு டீஸ்பூன் பெப்பர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் கலந்து விட்டுட்டு மல்லி இலை தூவி இறக்கிக்கோங்க. ஒரு தடவை பண்ணால் மறுபடி மறுபடி பண்ணணும்னு நினைப்பீங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இறால் தொக்கு மாதிரியே தான் இருக்கும். எங்கள் வீட்டில் காளான் கிரேவியும் அவரைக்காய் பொரியலும் தாங்க. சாப்பிட வாங்க எல்லோரும். இவ்வளோ நேரமாக என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. என்னோடய வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.